கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறந்து நாற்பது நாட்கள் கடந்தும் மக்கள் அவதிப்படுவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பதிவிட்டுள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தால் பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை திமுக அரசு தீர்க்கவில்லை என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முழுவதும் தயாராகும் வரை கோயம்பேட்டிலிருந்து பேருந்துகளை இயக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். மக்களை அவதிக்கு ஆளாக்கினால் சென்னை முழுக்க போராட்டம் வெடிக்கும் எனவும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை திறந்து நாற்பது நாட்கள் கடந்த பின்பும் மக்கள் அவதிப்படுவதாக அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தால் பயணிகள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை திமுக அரசு தீர்க்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முழுவதுமாக தயாராகும் வரை கோயம்பேட்டிலிருந்து பேருந்துகளை இயக்க அனுமதிக்க வேண்டும் என்றும் அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். மக்களை அவதிக்கு ஆளாக்கினால் சென்னை முழுக்க போராட்டம் வெடிக்கும் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார்.